பாரபட்சம் பார்க்காதே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
கலைந்திடு, கலைந்திடு.
கலைந்திடு, கலைந்திடு.
முதுகலை ஆசிரியர்களின்
முதுகலை ஆசிரியர்களின்
ஊதிய முரண்பாடுகளை
ஊதிய முரண்பாடுகளை
உடனடியாக களைந்திடு.
உடனடியாக களைந்திடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சம ஊதியம்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
மூன்றாவது ஊதிய குழுவில்,
மூன்றாவது ஊதிய குழுவில்,
மூன்றாவது ஊதிய குழுவில்
மூன்றாவது ஊதிய குழுவில்
முதுகலை ஆசிரியர்களின்
முதுகலை ஆசிரியர்களின்
ஊதியம், ஊதியம்.
ஊதியம், ஊதியம்.
ஏழாவது ஊதிய குழுவில்
ஏழாவது ஊதிய குழுவில்
முதுகலை ஆசிரியர்களின்
முதுகலை ஆசிரியர்களின்
ஊதிய விகிதம்.
ஊதிய விகிதம்.
ஏன் இந்த முரண்பாடு?
ஏன் இந்த முரண்பாடு?
எப்போது தீரும்?
எப்போது தீரும்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
மத்திய அரசு முதுகலை ஆசிரியர்களுக்கு
மத்திய அரசு முதுகலை ஆசிரியர்களுக்கு
இணையான ஊதியத்தை
இணையான ஊதியத்தை
தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசு
முதுகலை ஆசிரியர்களுக்கு
முதுகலை ஆசிரியர்களுக்கு
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.